Om Gam Ganapataye Namaha.
Sri கணேசாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சிற்றம்பலம். வேயொரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. திருச்சிற்றம்பலம். இந்த பதிவில் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கும்ப ராசிக்கான ராசி பலன்கள் மற்றும் எளிய வழிபாட்டு பரிகாரங்களை பார்ப்போம். குணம் மிக்க கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியில் ஆட்சி பலம் பெற்று வக்ர நிலையில் ஜன்ம சனியாக சஞ்சரிக்கிறார். எனவே உடல் மற்றும் மனச்சோர்வு அதிகரிக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் மேலோங்கும். வேலை செய்யும் இடத்தில் வேலை பளு அதிகரிக்கும் மற்றும் மந்த நிலை காணப்படும். செய்யும் வேலைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்காததால் மன வருத்தம் ஏற்படும். இரண்டாம் பாவமான மீன ராசியில் ராகு பகவான் தொடர்வதால் தேவையற்ற பேச்சை குறைத்துக் கொள்வது நன்மை பயக்கும். வீட்டில் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது நன்மை பயக்கும். பணத்தேவை அதிகரிக்கும். பணத்தட்டுப்பாடு ஏற்படும். பிறரிடம் பேசும்போது தனக்கு அனைத்தும் தெரியும் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள்வது நன்மை பயக்கும். கால்களில் வலி மற்றும் காயம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. கவனம் தேவை. உங்கள் நான்காம் பாவமான ரிஷபராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் வேலை செய்யும் இடத்தில் உங்கள் தேவை அதிகரிக்கும். வேலையை ஈடுபாடுடன் செய்வீர்கள். தாயாரின் மருத்துவ செலவு அதிகரிக்கும். அரசு மற்றும் அரசாங்க வழியில் அனுகூலம் ஏற்படும். வீட்டில் பராமரிப்பு பணி செய்வீர்கள். வாகனங்களுக்கு பழுது பார்க்க நேரிடும். உங்கள் ஐந்தாம் பாவமான மிதுன ராசியில் உங்கள் மூன்றாம் அதிபதி செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பதால் இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். அதனால் புது தைரியம் பிறக்கும். மாத ஆரம்பத்தில் உங்கள் ஏழாம் பாவமான சிம்ம ராசியில் சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று புத பகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். எனவே உங்கள் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால் விட்டு கொடுத்து போவது இந்த காலகட்டத்திற்கு உகந்ததாகும். கூட்டுத் தொழிலில் கூட்டாளிகளிடம் கடுமை காட்டாமல் அனுசரித்து செல்வது சாலச் சிறந்ததாகும். வயிற்று வலி ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே வெளி உணவை தவிர்ப்பது நன்று. எட்டாம் பாவமான கன்னிராசியில் நீச்சம் பெற்ற சுக்கிர பகவானுடன் கேது பகவான் இணைந்து சஞ்சரிப்பதால் தேவையற்ற விஷயங்களில் தலையீடு செய்யாமல் இருப்பது சாலச் சிறந்ததாகும். பெண்களிடம் விலகி இருப்பது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மரியாதையை தேடித்தரும். குரு பகவானின் சுப பார்வைகள் உங்கள் ராசிக்கு எட்டு, பத்து மற்றும் பன்னிரண்டாம் பாவங்களில் விழுவதால் திடீர் பணவரவு உண்டாகும். மறைமுக எதிர்ப்புகள் குறையும். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி ஏற்படும். தொழிலில் மேன்மை உண்டாகும். வியாபாரம் மற்றும் தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணம் மேலோங்கும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு பயணங்களால் நன்மை உண்டாகும். ஆன்மீக ஈடுபாடு அதிகரிக்கும். செப்டம்பர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு செல்கிறார். மேலும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து புத பகவான் கன்னி ராசிக்குள் நுழைந்து ஆட்சி உச்சபலம் பெற்று சூரியன் மற்றும் கேது பகவானுடன் இணைகிறார். மற்றும் சுக்கிர பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு சென்று ஆட்சி பலம் பெறுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் வெளிவட்டாரங்களில் மிகுந்த கவனம் தேவை. தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதை முற்றிலும் தவிர்ப்பது நன்மை பயக்கும். உங்கள் வாழ்க்கை துணையின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய காலகட்டமாக அமையும். தேவையற்ற விதண்டாவாதங்களை தவிர்ப்பது நன்மை பயக்கும். மேலும் ஒன்பதாம் அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் தாய் மற்றும் தந்தை வழியில் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த இழுபறிகள் மாறி உங்களுக்கு சாதகமாகும். செப்டம்பர் நான்கு, ஐந்து, ஆறாம் தேதிகளில் சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடான கன்னி ராசியில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு சந்திராஷ்டமம். எனவே இந்த நாட்களில் புதிய முயற்சி மற்றும் பணப்பரிவர்த்தனையை தவிர்ப்பது நல்லது. உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது சாலச் சிறந்ததாகும்.
தினம்தோறும் காலையில் நவக்கிரக ஸ்தோத்திரம் பாராயணமோ அல்லது கேட்டோ வர உங்களுக்கு இருக்கும் மனக்குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகும். மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோயிலில் உள்ள சரபேஸ்வரரை வணங்கி வழிபட்டு வர உங்களுக்கு இருக்கும் தடைகள் விலகும். மற்றும் தினம்தோறும் நடைபயிற்சி செய்து வர ஜன்மசனியின் தாக்கம் குறையும். மொத்தத்தில் இந்த மாதம் முதல் பாதியை காட்டிலும் இரண்டாம் பாதியில் கவனம் அதிகம் தேவைப்படும் மாதமாக அமையும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி. நன்றிகளுடன் Sringan we Prabhakaran.